மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து நவ கிரகங்களில் நான்கு கிரகங்களுடைய பயிற்சியை பேசி வருகிறேன். அந்த வகையில் மாயன் மயனுக்கு நீங்கள் தருகின்ற ஆதரவு, திருத்தணி அருகே நான் கட்டுகின்ற அந்த சனீஸ்வரனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் மாயன் மயனில் சப்ஸ்கிரைப் பண்ணுவதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பலம் தான். அந்த முழுமையான புண்ணிய பலம் உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்னென்னா, அந்த கோயிலில் அமர்ந்திருக்கும் போது பார்த்தா அலை அலையாக மகர ராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் வருவதைத்தான் பார்க்கின்றேன். காரணம் என்னென்னா, சனி பகவான் இருக்கின்றார் என்று தான் நினைக்கிறேன். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் வராது. பிரச்சனை இல்லாத நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு வாழும். எங்கோ இருந்து இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல செயலை என் தெய்வமாகிய பிரத்தியங்கிரா செய்வார். அந்த வகையில் நவ கிரகங்களும் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் நம்மை தொடர்ந்து வந்தாலும் கூட கண்ணுக்கு புலனாகாத ஏதோ ஒரு சக்தி, கதவு அடைத்தாலும் கூட ஜன்னல் திறப்பது போல ஒரு சக்தி நம்மை காப்பாற்றி கொண்டு தான் வருகின்றது. அதாவது நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம்னு சொல்லின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானையும் குரு பகவானையும் ராகு கேதுவை சொன்னாலும் கூட இந்த கிரகங்களுடைய பாதிப்புல இருந்து நம்மை காக்கின்ற கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தான். ஒன்று களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அடுத்ததாக பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். குறுகிய கால பயிற்சி தாங்க. குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் நம் வாழ்வை காக்கின்ற ஒரு ரட்சகன், சாபபாவங்களை நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி நம்மை காக்கின்ற, நம்மளை நல்லபடி நடத்துகின்ற ஒரு சக்தி சூரியனுக்கு உண்டு. நவகிரகங்களை சனி பகவானுடைய பார்த்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாள், திருவோணம் அவிட்டம் மூணு ரெண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் முக்கால் பகுதியை கடந்து விட்டீர்கள். பாதசனியினுடைய பாதிப்பிலிருந்து மீண்டு வந்து விட்டீர்கள். கவலையே பட வேண்டாம். அடிக்கடி நான் சொல்றது இதுதான், கவனமாக இருங்கன்னு சொல்லுவேன். எவ்வளவோ கவனமாக இருந்தாலும் விட்டாலும் விதியும் வினையும் நம்மை தவறான பாதையை நோக்கி நகர்த்தித்தான் சென்று விடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சூரியனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? குறிப்பாக பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மகரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலுமே நன்மை செய்ததே இல்லை. உயர்ந்த நிலைக்கு வருவாங்க, ஆனால் எல்லாத்தையும் இழந்து நிற்கின்ற ஒரு நிலை தான். பொருளாதாரத்தில், அரசியலில், ஆன்மீகத்தில் உன்னதமான நிலைக்கு எளிதில் வந்துருவாங்க.
ஆனாலும் அதையெல்லாம் ஏதோ ஒரு களங்கம், ஏதோ ஒரு கரும்புள்ளி மாதிரி இழந்து அத்தனை இழந்து விடுகின்ற ஒரு சூழ்நிலையை என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். இந்த சூரிய பயிற்சி எவ்வாறு இருக்கும்? பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சூரியனுடைய பயிற்சி நடைபெறுகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வரைக்கும் இந்த சூரிய பகவானுடைய பலன் எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்கு. அதே நேரத்தில் மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நீங்கள் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்குமாறு என் தாய் பிரத்திகரா விஷ்ணு மாயன் அருள வேண்டும். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. நான் இந்த பயிற்சியில் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கலங்கிய மனம், பலகீனமான ஒரு நிலை, எடுத்த காரியத்தில் தடை, உயர்ந்த இடத்துல இருந்தாலும் கூட ஏதோ ஒரு அடி வயிற்றுல பயம் கலந்த ஒரு உணர்வு தான். நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள், நல்ல பேரு, நல்ல புகழ் எல்லாம் இருந்தாலும் கூட ஏதோ இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் இவர்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நடந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் பிறருக்கு உதவியாக இருக்கின்றீர்கள் விட பிறர் உங்களுக்கு உதவி என்பதெல்லாம் இல்லாத ஒரு காரணம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்கின்ற ஒரு காலகட்டத்தில் தான் மகர ராசியினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா சனிதானே. அதே நேரத்தில் களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த சூரிய பெயர்ச்சி. எப்படியும் ஜெயித்து விடுவீர்கள். இவன் காணாமல் போயிடுவான், இவன் இவ்வளவுதான் என்று பகைவர்கள் எள்ளி நகையாடும் பொழுது நீர்மூழ்கி கப்பல் மாறி எழுச்சி வருவீங்க. இழந்த அத்தனையுமே இறுதி கட்டத்தில் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். கலங்கிய மனசு தான், ஆனால் உங்களுக்காக இல்லை பிறருக்காக. நம்பிக்கை தளர்கின்ற ஒரு நிலை தான். இழந்த நம்பிக்கை திரும்ப பெறுகின்ற ஒரு சூழ்நிலை விரைவில் அடைந்து விடுவீர்கள். குறிப்பாக களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் புதனும் சாதகமான வீடுகளில் செல்லும் நேரத்தில் தான் இந்த சூரிய பயிற்சி நடைபெறுகின்றது. அற்புதமாக பயன்படுத்தி வெற்றியை நோக்கி நகர்ந்து விடுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளிக்கின்ற ஒரு ஆற்றலை பெறுவீர்கள். இந்த குறுகிய காலம்தான். அதே நேரத்தில் நல்ல ஒரு திருமண வாழ்வு, காதல் திருமணம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமண வாழ்வு நல்ல முறையில் அமையும். பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. பெண்களால் சில அவமானங்கள் வரத்தான் செய்யும். ஆனாலும் வந்த அவமானங்களிலிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று உங்களை சூரியன் காப்பாற்றி விடுவார். ஒன்றே ஒன்று சொல்லணுங்க, மகர ராசியை பற்றி கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருட காலமாக நான் தொடர்ந்து சொல்லி வந்தாலும் கூட இந்த சூரிய பயிற்சிக்கு ஒரு சிறப்பு உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தந்தை வகையில் சில பகை வரலாம், சில தோஷம் வரலாம், சில பாதிப்புகள் வரலாம், சில பொருளாதார இழப்புகள் ஏற்படலாம். அதிலிருந்து ஈடுகட்டக்கூடிய ஒரு அருமை இது. இதுதாங்க இப்போ நான் சொல்ல போடுவதை மட்டும் கவனமாக பொறுமையாக கேளுங்க. இதை பார்ப்பதும் கேட்பதும் நீங்கள் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம் என்றே சொல்வேன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் அமைய வேண்டுமானால் என் மனதில் சோழி பிரசனத்தில் ஒன்று தோன்றுகிறது. தந்தை வழியில் ஏதாவது சாபம் இருக்குமோ, சந்தை வழியில் ஏதாவது ஒரு தோஷம் இருக்குமோ என்று தோன்றுகிறது. அந்த தோஷமோ சாபமோ இருந்தால் தயவு செய்து இல்லாட்டாலும் கூட பரவாயில்லை, இந்த பரிகாரத்தை செய்து விடுங்கள். அதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க, ஒரு நல்ல சந்தர்ப்பம். காரணம் என்ன, தந்தை வழியில் பகை வரலாம். இப்போ சித்தப்பா பெரியப்பாலாம் இருக்காங்க, அவங்களுடைய ஆதரவோ அன்போ கிடைக்காமல் போகலாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை, எத்தனையோ அமாவாசைகளை நீங்கள் கடந்து சென்றாலும் கூட இந்த ஆடி அமாவாசையை மறந்துடாதீங்க. இந்த ஆடி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம். காரணம் என்னென்னா, இப்போ பாதசனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, இந்த பாதசனிசுடைய பாதிப்பு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட சனி பகவானுடைய கடுமையான வலையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது கடலில் தத்தளித்தவங்களுக்கு கண்ணுக்கு முன் க கலங்கரை விளக்கம் தெரிவது போல சில அடிகள் தான் நெருங்கி விட்டீர்கள், துன்பத்தை கடந்து விட்டீர்கள், ஆனாலும் இழந்ததை திரும்ப பெற்று விட்டீர்கள்னா கூட இதை செய்து பாருங்கள். இதை சொல்ல வேண்டிய என்னுடைய கட்டாயம். காரணம் என்னென்னா, வெறும் ஜோதிடம் மட்டும் செய்து சிலர்லாம் சொல்லுவாங்க உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்குன்னு, நீ ஏன் மகர ராசியில் பிறந்த என்றெல்லாம் கலங்கி போவார். கவலையே படாதீங்க. மகரத்தில் பிறந்தவன் கண்டிப்பாக சிகரத்தை தொட்டே தீருவான். காரணம், புனிதமான நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த திருவோண நட்சத்திரம் நாராயணுடைய அம்சம் நிறைந்தது தான். கவலையே படாதீங்க. ஆயிரம் கலக்கங்களும் துன்பங்களும் வந்தாலும் கூட மாறுகின்ற ஒரு தன்மை. செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தந்தை வழியில் சாபம் இருக்கலாம், அந்த சாபம் தோஷமாக இருக்கலாம். தோஷத்துக்குரிய ஒரு எளிய பரிகாரத்தை சொல்கிறேன். இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் நாராயண பலின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் செய்கிறாங்களோ இல்லையோ, நாராயண பலி யார் செய்வார்கள் என்று பார்த்து அந்த நாராயண பலியை செய்து விடுங்க. நீங்கள் பலின்னா வேறு எதுவும் நினச்சிட வேண்டாம். பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடம் என்ன, ஆடு மாடுகளை வெட்டுவதற்கா, உயிர்களை பலியிடுவதற்கான இல்லை. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பலிபீடத்தினுடைய அர்த்தம் என்னன்னா, மன ரீதியாக காம கோப குரோதங்களை பலியிடுவதற்கும் சமர்ப்பிப்பதற்கான ஒரு இடம்தான் அந்த பலிபீடம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்கள் ஆடி அமாவாசையில் வரக்கூடிய கால, அதான் பிதுர் லோகத்தில் வரக்கூடிய முன்னோர்களின் மூலமாக ஏதாவது சாபபாகம் இருந்தால் கணவன் மனைவியை பிரிவதோ, மனைவி கணவனை பிரிவதோ, அந்த இல்லற வாழ்வு கெட்டு போவதோ, இல்லற வாழ்வு நிம்மதி இல்லாமல் போவதோ, பிரச்சனைகள் தொடர்ந்து வருவதோ, பிரச்சனைக்கு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் காரணமாக இருப்பதோ இருக்கலாம். மலமலன உயர்ந்தவங்க வாழ்க்கை பரமபத பாம்பு கடிச்சது மாதிரி கீழே வந்துடுவீங்க. அருமையான ஒரு வாய்ப்பு, செய்து பாருங்கள். ஒரு நல்ல சந்தர்ப்பம் தானே ஆடி அமாவாசை. மற்ற அம்மாவை தை அமாவாசைலாம் இருக்குது. இந்த ஆடி அமாவாசை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஒரு அருமையான பூ, அதாவது சொல்லுவாங்க, அதாவது பொன் வைக்கின்ற இடத்துல ஒரு பூ வச்ச மாதிரி.
அதாவது ஆயிரம் பாவங்கள் ஒரு தட்டில் இருந்தாலும் அந்த ஆடி அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணம் அந்த பாவங்களை ஈடு செய்துவிடும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இந்த ஆடி அமாவாசை. எதுவும் செய்ய முடியலன்னா கவலைப்படாதீங்க. ஒரு கையளவு திரா உலர்ந்த திராட்சை பழத்தை காகத்துக்கு வைத்து வாருங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று நல்லெண்ணெய் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு நாலு சனிக்கிழமை அந்த பகவானுக்கு நல்லெண்ணெய் உங்கள் கையாலே அபிஷேகம் செய்து பாருங்கள். எல்லாத்தை விட ஒரு சிறப்பு ஐயா, நவ கிரகங்களும் மூன்று மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் அஷ்டமாதிக்கு பாலகர்களும் சப்த ரிஷிகளும் ஒரு இடத்துல இருக்காங்க. ஆலயம் சென்றெல்லாம் நீங்கள் தேட விட அதுதான் பசு கோமாதா என்று சொல்வார்கள். பெத்த தாய் கூட ஒரு குறுகிய காலம் தான் பால் தருவோம். ஆனால் அந்திம காலம் வரை பால் தருகின்ற அந்த பசுவைக்கு ஒரு கபடம் ரெண்டு கட்டு அகத்திக்கீரை ஒவ்வொரு சனிக்கிழமையும் கொடுத்து வாருங்கள். இந்த சூரிய பயிற்சி அதாவது பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய சனிக்கிழமை அகத்திக்கீரை பசுவினுக்கு கொடுத்து வாருங்கள். வெள்ளம் கலந்த நீரை வைத்து வைப்பது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பயிற்சியில் அளவிட முடியாத ஒரு தடை என்ன, நிம்மதி இல்லாமல் போனது காரணம் என்ன, இதுவாக இருக்கலாம். இதை மட்டும் இந்த மகர ராசிக்கு இந்த சூரிய பயிற்சி சொல்கிறேன், செய்து வாருங்களேன்.